நேர்களே, நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்ப்போம்னா, Scientific Vedic astrology முறையில் வரக்கூடிய நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த மாதம் எத்தகைய ஒரு மாதமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சில் சனி பெயர்ச்சி ஆகிவிட்டது. குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேல் ஆயிடுச்சு. ராகு கேது பெயர்ச்சியும் ஆகிவிட்டது. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு மாசமா அப்படியே நம்ம டிராவல் பண்ணி வருகிறோம். அதில் நவம்பர், தீபாவளிக்கு அடுத்து வரக்கூடிய நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த முப்பது நாட்கள் எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது அப்படிங்கிறது சயின்டிபிக் astrology முறையில், அறிவியல் சார்ந்த ஜோதிட முறையில் எந்த விதத்திலும் மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் உள்ளது உள்ளவாறு கிரகத்தோட அமைப்புகள் எப்படி இருக்கு, ஆண்டு கிரகத்தோட அமைப்புகள் எப்படி இருக்கு, மாத கிரகத்தின் அமைப்புகள் எப்படி இருக்கு, அதை வைத்து நம்மளுடைய அடுத்த கட்ட வாழ்க்கையின் சம்பவங்கள், வாழ்க்கை பயணம் எந்த ஒரு டேர்ன் எடுக்க போகிறது, எந்த திசையில் போக போகிறது, கிரகங்கள் எதை குறிக்கிறது, அது என்னென்ன வயசுல இருக்க எது விதமான தாக்கத்தை கொடுக்குங்கிற நம்ம அந்த பொது பலனை எதையும் நாம் வந்து இந்த மூட நம்பிக்கையிலே போகாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல், ஒரு ஒரு கிரகம் இருக்கிறத பொறுத்து எந்த மாதிரி அமைப்பு உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, மேஷராசிக்கு சனி பன்னெண்டாம் இடத்திலிருந்து ஏழரை நாட் சனி கடந்த ஐந்து மாதமாக போய்கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்திலிருந்து விரய சனியாக மேஷராசிக்காரர்களுக்கு போய்கொண்டிருக்க நீங்கள் விரயங்களை சந்திப்போம், சுப விரயங்களை சந்திப்போம், செலவுகள் அதிகமாக இருக்கும். இதே வந்து படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் டிராவலிங், நிறையா மன கான்சன்ட்ரேஷனில் சில இஷ்யூஸுங்க, வாழ்க்கையில் புது புது அனுபவங்கள், ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போகக்கூடியது, டிரான்ஸ்ஃபரபிள் ஜாபாக இருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுறது, வீட்டு விட்டு தள்ளி போகிறது, சுப செலவுகள் அதிகமாக நடக்கிறது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அது மாதிரி பல விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு குரு மூன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தை பார்த்து நண்பர்கள், பார்ட்னர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், பங்குதாரர்கள், நம்ம அன்றாட வாழ்க்கையில மீட் பண்ணக்கூடிய கிளைண்ட்ஸ், கஸ்டமர், கொலீக்ஸ் எல்லாத்தையும் குரு பார்த்து நல்ல மேன்மையை கொடுத்து நல்ல ரிலேஷன்ஷிப்ல என்ஹான்ஸ்மெண்ட் கொடுக்குறார். நிறைய பேரும் நியூ கான்டாக்ட்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்குங்க. குரு மூணுல இருந்து ஏழை பார்ப்பது, ஒன்பதா பார்க்கறது, பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது மிகவும் நன்று. சில பாக்கியங்கள் இதுவரை நமக்கு கொஞ்சம் இழுபறியா இருந்து கொண்டு இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் நடக்கு நடந்தேறி கொண்டு இருக்கிறது. அதே சமயத்தில் ராகு பதினொன்றாம் இடத்திலும் கேது ஐந்தாம் இடத்திலும் இருந்து ராகு குரு பார்வை பெறுவது பார்த்தீங்கன்னா அந்நியர் மூலமாக அந்நிய சூழ்நிலையில நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ், லாபங்கள் பெறக்கூடியது.
நமக்கு வர வேண்டிய பணம் கொஞ்சம் வர்றது. அது குறிப்பாக ராகு திசை நடந்து கொண்டு இருக்கக்கூடிய, ராகு கேது திசைகள் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்குங்க. இப்போ மாத கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா, ராசி அதிபதியாகிய செவ்வாயே மாதம் முழுவதும் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். விருச்சிகத்துல ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். எட்டாம் இடத்தில் இருக்கிறார். அவர் புதனோட சேர்ந்து இருக்கிறார். அதை குருவின் பார்வை பிடிக்கிறார். இப்ப பாருங்க, குரு நான் முதல்ல சொன்ன மாதிரி மூன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் வீட்டை பார்த்தாலும் மாதத்தில் ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா அவர் வந்து கடகத்துக்கு வந்து எட்டாம் வீட்டை பார்க்கிறார். ஸோ ஏன்னா அது வக்ரம் வக்ர ரீதியாக குரு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு நாலாம் இடத்துக்கு வந்து தொழில் மேன்மை, வரவேண்டிய பணம் வருதல், லாட்ரி, ஷேர் மார்க்கெட் பெனிஃபிட்ஸ், அடுத்தவங்க மூலமாக வரக்கூடிய பணம், அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அருமையான பலனை கொடுக்கிறார். ஸோ குருவின் வக்ர ரீதியான அமைப்பு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குதுங்க இந்த நவம்பர் மாதம். ஏன்னா கடகத்துக்கு குரு வந்துட்டார், வக்ரத்துல வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெறுகிறார். ஸோ இது வந்து ராசி அதிபதியாகிய செவ்வாயை பார்க்கறது, புதனை பார்க்கிறது பார்த்தீங்கன்னா வரவேண்டிய பணம் பணம் ஷேர் மார்க்கெட், ஸ்டாக்கு, நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் வர்றது, நல்லா ஏறுறது, ஸ்பெகுலேட்டிவ் கெயின்ஸ் கிடைக்கிறது, லாட்ரி அடிக்கிறது, ஒரு எதிர்பார்க்காத பண வரவு, வரவேண்டிய பணம் வர வர நம்ம எதிர்பார்க்காத பணமும் வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே அருமையான அமைப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியாகிய செவ்வாய் புதன் எல்லாமே எட்டாம் இடத்துல குரு பார்வை, உச்ச குருவின் பார்வை பெறுவதனால் வருகிறார். அதே சமயத்துல மாதத்தின் மிடில் பார்த்தீங்கன்னா நடுப்பகுதியில சூரியனும் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு எட்டுக்கு வந்து ராஜோகாதிபதியாகிய சூரியனே எட்டுக்கு வந்து குரு பார்வை பெறுவது இன்னும் அருமை. சுக்கிரனும் பாருங்க, மாதத்தில் முன்ன முதல்ல வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறவர், அப்புறம் மாதத்தின் பெரும்பாலான மூன்று வாரங்களும் எப்படி இருக்கிறாருன்னா ரா ஏழாம் இடத்திலே இருக்கிறார். ஸோ ஏழாம் இடத்துல இருந்து நண்பர்கள், எதிர்பாலினத்தினர், புதிய கான்டாக்ட்ஸ் எல்லாத்துலேயுமே ஒரு சுவாரஸ்யமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. மாதத்தின் இறுதியில எட்டுக்கு போய் குரு பார்வை பெறுவது அதுவும் நல்லது. ஸோ பார்க்க போனா பண விஷயத்துல நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. வம்பு வழக்குகள் மூலமா எதிர்பார்த்து கொண்டிருந்த தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு. அது மூலமா கொஞ்சம் மானிட்டரி பெனிஃபிட்ஸ் வர்றது, ஃபினான்ஷியல் பெனிஃபிட்ஸ், வர வேண்டிய சொத்து, பூர்வீக சொத்து, அதே சமயத்தில் நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரிட்டர்ன்ஸ் வர்றது, கிடப்பில் கடந்த மாதிரி ரெண்டு மூணு வருஷமாக இருந்ததெல்லாம் கொஞ்சம் மேலே வந்து கொஞ்சம் கெயின்ஸ்க்கு வர்றது, ப்ராஃபிட்டுக்கு வர்றது, நல்லாவே ஸ்டாக்ஸ் ஆப்ஷன் இது மாதிரி கம்பெனி பெரிய கம்பெனில ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஸ்டாக் ஆப்ஷன் அது மாதிரி சில பெனிஃபிட்ஸ் பெறுவது, இது மாதிரி பல நன்மைகள் பெறக்கூடிய அமைப்புகள் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குது. மாணவர்களும் பார்த்தீங்கன்னா நல்லாவே கொஞ்சம் அவங்க படிக்கக்கூடிய விஷயத்தில் வந்து தீர்க்கமாக படிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. டிராவலிங், ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போகிறது, இன்னொரு அட்மிஷன் வாங்கி நார்த் இந்தியா போகிறது அல்லது வெளிநாடு போகிறது, அது மாதிரி வெளிநாடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல வாய்ப்புகள்.
அருமையான விஷயங்கள். அது மெடிக்கல் மெடிக்கல் ரிலேட்டடான லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அட்மிஷன் கிடச்சி போகிறது. ரியல் எஸ்டேட் அது மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அருமையான பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன்கிற கிரகம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பில் நவம்பர் மாதம் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்குறார். செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வந்து நமக்கு வர வேண்டியதெல்லாம் கொஞ்சம் எதிர்பார்க்காத பண வரவு, நான் முதலே சொன்ன மாதிரி திடீர் திருப்பங்கள் அதெல்லாம் வரும். ஒரு நல்ல ஒரு திடீர்னு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தொழில் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு குறிப்பாக இன்னுமே நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள். அது மாதிரி பல நல்ல விஷயங்களை கொண்ட ஒரு ராசி அதிபதியே ஸ்தானபலம் பெற்று ஆறாம் வீடும் எட்டுக்கு வந்து கொஞ்சம் குருவின் பார்வை பெற்றனால என்ன ஆகும்னா கொஞ்சம் அப்படி இப்படி சம்பாதிக்கிறது, அது மாதிரி விஷயங்களுக்கு வருது. இதில் ஒரே ஒரு குறை என்னன்னா உடம்பு உபாதைகளுக்கு கொஞ்சம் பார்த்துக்கணும். மன ரீதியான சில தொந்தரவுகள், எதிரிகளின் சில தொந்தரவுகள் இருக்கும். பட் இருந்தாலும் குருவின் பார்வை வந்து அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஸோ நல்லாவே வந்து மாணவர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசன்ஸாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. அதே சமயத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரமும் வந்து இப்போ குறிப்பாக சொல்ல போனால் குரு மூணுலிருந்து பெரிய ஒரு ஆக்டிவிட்டி, பெரிய முன்னேற்றத்தை கொடுக்காமல் நாலுல வந்து தொழில் மேன்மையை கொடுக்கிறார். தொழில் டெவலப் பண்ணுறதுக்கு வேணுங்கிற பண உதவியை கொடுக்கிறார். அதே சமயத்தில் சுப விரயங்களை செய்யக்கூடிய அந்த அந்த விரயசனி செய்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பை வந்து இன்னுமே அதிகப்படுத்தி நல்ல லாங் லாஸ்டிங் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண வைக்கிறார். எல்லாமே ஒரு அருமையான பலனாக மேஷராசிக்கு இருக்குது. இது பொதுவான பலனை தவிர உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது வைத்து இன்னுமே நம்ம சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன் எடுத்து என்ன விஷயங்கள் நடக்க எடுக்கலாம், எந்த நேரத்தில் அது செய்யலாம், எது செய்யக்கூடாது, நம்மளுடைய அடுத்த மூன்று மாதம், ஆறு மாதம், பன்னெண்டு மாதம், ரெண்டு வருடம் இல்லை எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த கோச்சார அமைப்பையும் தசாபுக்தியிலும் ஒரு வச்சு சேர்த்து பார்க்கும் பொழுது துல்லியமான பலன் எடுக்க முடியும். Scientific Vedic astrology மூலமாக உங்களோட லைஃப்பில் வேணுங்கிற முடிவுகளை நல்ல முடிவுகளாக எடுத்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த மாதமாக இருக்க போகுதுங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் astrology முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிடத்தை எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள், மூட நம்பிக்கைகள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளே போகாமல் உள்ளது உள்ளமாறு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சூரியன் சாரி சனி பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். குரு இரண்டாம் இடத்துல இருந்த குரு வந்து வக்ர ரீதியாக மூன்றாம் இடத்துக்கு கடகத்துக்கு வந்துட்டார். ஸோ சனியோட சஞ்சாரம் மிகவும் நன்றாக இருக்கிறது ரிஷபராசிக்கு. குரு இரண்டாம் இடத்துல இருந்த குரு மூன்றாம் இடத்துக்கு வந்து உச்சம் பெற்று ஒம்ப ஒன்பதாம் இடம் என்று சொல்லப்படுகிற பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அதே சமயத்தில் ஏழாம் இடம் திருமணஸ்தானம், பங்குதாரர் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதே சமயத்தில் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஸோ வக்ர ரீதியாக கடகத்தில் குரு வந்து உச்சம் பெற்று ஒம்பது ஏழு பதினொன்னை பார்ப்பது நல்ல ஒரு அமைப்பு. இது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு வக்ரம் தான் ஒழிய சீக்கிரம் அதை வந்து மூன்று ரெண்டாம் இடத்துக்கு போகும். ஸோ அதனால் பெனிஃபிட் அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குங்க. ஸோ உச்ச குரு ஆகிறார். அவர் வந்து நிறைய கிரகத்தை பார்க்கிறார். எப்படின்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் செவ்வாயை குரு பார்க்கிறார். அதே சமயத்தில் ராகு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருந்து செவ் கேது வந்து நாலாம் இடத்துல இருக்கிறார். ராகு குரு பார்வை பெற்றிருக்கின்றார். குரு மாறுவதனால கொஞ்சம் குரு பார்வை குறைகிறது. இத்தகைய ஒரு அமைப்பு வந்து நல்ல ஒரு பிரபாதமான அமைப்பு. ஏன்னா ராசி அதிபதி ஆகிய சுக்கிரனே பார்த்தீங்கன்னா ஐந்துல நீச்சமாக இருந்தாலும் ஆறில் உச்சம் பெறார் ஒரு கன்சிடர் ஒன் ஆஃப் டைம். அதே சமயத்தில் மாதத்தின் இறுதியில் ஏழுக்கே வரார். ஸோ எல்லா இடத்துலையுமே பார்த்தா ஒன்றா ஸ்தான பலம் அல்லது குருவின் பார்வை இது போல பெறுவது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ ராசி அதிபதியோட சஞ்சாரங்கள், புதனோட சஞ்சாரம், சூரியன் பார்த்தீங்கன்னா மாதத்தின் இரு நடுவில் ஆறுல இருந்த சூரியன் ஏழுக்கே வரார். ஸோ நாலாம் வீட்டு அதிபதி ஏழுக்கு வந்து குரு பார்வை பெறுகிறார். ஸோ எல்லா சூரியன் புதன் செவ்வாய் எல்லாம் குரு பார்வை பெற்று திருமணஸ்தானம், பங்குதாரர் ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம் ஆகிய ஏழாம் வீட்டில் இருப்பது அருமை. இதனால் என்னன்னா நிறைய கான்டாக்ட்ஸு, புதிய தொடர்புகள், நல்ல சுப விஷயங்கள், தடை நீங்குதல், இது மாதிரி பல நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதம் இருக்குதுங்க. இதில் மாத கிரகத்தின் சஞ்சாரம், ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம், குறிப்பாக பார்த்தீங்கன்னா குரு உச்ச குரு வக்ர ரீதியாக கடகத்தில் போய் உச்சம் பெற்று கொஞ்சம் பார்வை, அதோட ஐந்தாம் பார்வை பார்த்தீங்கன்னா புதன் சூரியன் செவ்வாய் மேலே விழுகுது, நல்லது. ஸோ அதனால் உங்களுக்கு அந்த ரியல் எஸ்டேட், மெடிக்கல் அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, டெக்னிக்கல் துறை, கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, மீடியா துறை அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா சனி பதினொன்றாம் இடத்துல வந்ததே சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு இரண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் வீட்டுக்கு கனெக்ட் பண்ணி சில விஷயங்கள் கொடுக்க முடியாத ஒரு அமைப்பு, ஒரு நேர்முகமான ஒரு வர்த்தகம், டெவலப்மெண்ட், ப்ரொமோஷன் பார்க்க முடியாத ஒரு அமைப்பு, சும்மா வெளிநாடு அலைச்சல் அப்படி தான், ட்ராவலிங் அப்படி தான் கொடுத்துட்டு இருந்ததே ஒழிய ஒரு நடைமுறை வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல சொல்லிக்கிற மாதிரி ஒரு பெனிஃபிட்ஸோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டோ கொடுக்க முடியாத மாதிரி இருந்ததுக்கு இந்த வக்ர ரீதியாக குரு மூன்றாம் இடத்துக்கு வந்து மிக முக்கியமான பாவங்களாகிய ஏழு ஒம்பது பதினொன்னை பார்ப்பது நன்று. இதனால் பார்த்தீங்கன்னா திடீர் சில வரவுகள், திடீர் சில பாசிட்டிவான சில விஷயங்கள், தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை திடீர்னு வீடு அமையிறது, இடம் அமையிறது, வண்டி வாகனம் அமையிறது, அது மாதிரி பல பிளசன்ட் சர்ப்ரைஸ் என்று சொல்லப்படுகிற சில விஷயங்கள் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு நம்ம நவம்பர் மாதம் பிறந்ததிலிருந்தே நடந்தேறக்கூடிய நடக்க நடைமுறைக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அதனால் அந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருக்கலாம். அதுக்கு வேணுங்கிற முயற்சிகள்லாம் கொஞ்சம் நீங்கள் செய்யலாம். ஒரு கம்ஃபர்டபுளான சில ஐட்டம்ஸ் வாங்குறது, லக்ஸுரி ஐட்டம்ஸ் வாங்குறது, கொஞ்சம் வீட்டை வசதிப்படுத்திக்கிறதுக்காக கொஞ்சம் washing machine, cleaner, vacuum cleaner, அழகு சார்ந்த பொருட்கள், ஏசி, கிளாஸ், லேம்ப்ஸ், அது மாதிரி சில விஷயங்கள் வந்து லக்ஸுரி ஐட்டம்ஸ் வாங்கக்கூடிய அமைப்புகள், தங்கம் வாங்கக்கூடிய அமைப்புகள், ஒரு வண்டியை வந்து பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குறது, வீட்டை புதுப்பிக்கிறது, ஒரு அழகிய வீடு வாங்குறது, லோன் போய் வாங்குறது, இது மாதிரி பல நல்ல விஷயங்கள் இந்த குருவின் உச்ச குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய நாலாம் வீட்டு அதிபதியாகிய சூரியன், ஆறாம் வீட்டு அதிபதியாகிய ஐந்தாம் வீட்டு அதிபதியாகிய புதன், சுக்கிரன், செவ்வாய், இதெல்லாமே வந்து நன்மை பயக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. பூமி மூலமாக, இடம் இடம் மூலமாக, கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் மூலமாக நல்ல பெனிஃபிட்ஸு, அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. பல வருடமாக திருமண தடை கொடுத்துட்டு இருந்தது பார்த்திங்கன்னா திருமண தடை முடிவு முடிவுக்கு வர்றது, ஒரு நல்ல வரன் வர்றது, திருமணம் அமையிறது, அது மாதிரி பல நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. ரிஷபராசி மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா குருவின் பார்வை புதன் மேலே பெறுவதனால ஓரளவுக்கு உத்வேகமாக படிக்கிறது. அதே சமயத்தில் என்ன படிக்கணும், ஹையர் ஸ்டடீஸ் என்ன பண்ணணுங்கிறதுல இது வரைக்கும் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கிறது, கொஞ்சம் ஏம் பண்ணிக்கிறது, கொஞ்சம் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிறதுல வந்து ஒரு தெளிவு பெறுவது, ஒரு நல்ல மென்டார் கிடைக்கிறது, நல்ல ஒரு சொல்லிக் கொடுக்கும் வாத்தியார் கிடைக்கிறது. அது மாதிரி பல விஷயங்கள்லாம் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணுறவங்க, அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு திருப்பத்தை கொடுக்கக்கூடிய, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கிளியர் பண்ணக்கூடிய, பாஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள் வருகிறதுங்க. இது சூரியன் வந்து உங்களுக்கு வந்து துலாம் விருச்சிகத்தில் இருக்கும் பொழுது மேஷ ராசியாக சந்திரன் அந்த இடத்துக்கு வரும் பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல பௌர்ணமி ஒளி கிடைக்குது. ஸோ அதனால் நல்ல பலனை நம்ம எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக ஏதோ ஒரு வாரம், முதல் வாரமாக இருக்கட்டும், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம், நாலாவது வாரம், ஏதோ ஒரு வாரத்தில் திடீர் திருப்பங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல எதிர்பார்க்காத ஒரு சில வரவுகள், சில ப்ரொமோஷன், அது மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஜாதகத்தில் அத்தகைய ஒரு நல்ல தசைகள் போகும் பொழுது இந்த கோச்சார அமைப்பும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி திருமணம், வேலை, தொழில், வாழ்க்கையை வசதிப்படுத்தல், அது மாதிரி நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன அந்த குருவின் பார்வையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் வந்து அது நல்ல பாவத்தில் வரும் பொழுது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும். இது பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எத்தகைய ஒரு தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கார், அது என்ன தசைகள், என்ன ஆதிபத்தியம் பெற்ற தசைகள் போய் கொண்டிருக்கிறது, அதுவும் இப்போ நாம் பேசின கோச்சாரத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இந்திய வேத ஜோதிட பிரகாரம் ஒரு துல்லியமான சயின்டிஃபிக் வேதிக் astrology முறையில் நம்ம வந்து அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்கள், ஆறு மாதங்கள், ஒரு வருடம் எப்படி இருக்குது, எது மாதிரி திசையில் நம்ம வாழ்க்கை போக போகுது, எந்த மாதிரி முடிவுகளை எப்படி எடுத்தால் நல்லது, நம்ம வாழ்க்கையில் நம்ம கர்மா எப்படி காட்டுது, இதெல்லாம் தெரிந்து த அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில் நீங்கள் எதிர்நீச்சல் போடாமல் எளிதில் வெற்றி பெற முடியும். சயின்டிஃபிக் வேதிக் astrology முறை மூலமாக நம்ம வந்து வாழ்க்கையில் நம்மளுடைய திட்டங்களை கரெக்டான டைமில் எடுத்து போட்டு அதை செயல்படுத்தி நம்ம வாழ்க்கையில் நம்ம கர்மாவுக்கு இணைந்த செயல்கள் மூலமாக நம்ம வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.